Hi students, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Chapter 3ல Example 3.5. ஓகேங்களா? சரி, என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. மல்டிப்ளைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேர்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மல்டிப்ளை என்ன சொல்லியிருக்காங்க? ரெண்டு பைனாமியல் கொடுத்துருக்காங்க. 2x plus 5y இது ஒரு பைனாமியல் அண்ட் 3x minus 4y இது ஒரு பைனாமியல். ஸோ இந்த ரெண்டு பைனாமியலும் நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு ஒரு பாலினாமியல் கிடைக்கும். பாலினாமியல்னா more than two terms, two terms இல்லைன்னா மோர் தென் டூ டேர்ம்ஸாக ஆன்சர் வரும் நமக்கு. ஓகேங்களா? சரி, அப்போ இதை நம்ம மல்டிப்ளை பண்ணணும். எப்படி மல்டிப்ளை பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன சின்ன சம்ஸ் எல்லாம் பார்ப்போம். இந்த ப்ராடக்டில், அதாவது சின்ன சின்ன கிளாஸில் மல்டிப்ளைஸ் எல்லாம் போட்டிருப்பீங்க. நார்மல் மெத்தடு இப்போ 45 இருக்குது, இங்கே 3ன்னு இருக்குது. இப்போ 3 5 are 15, remaining 1, 4 3 are 12, 135. So இந்த மாதிரியெல்லாம் தான் நம்ம மல்டிப்ளை பண்ணி போட்டிருப்போம். இதெல்லாம் ஈஸி. இது நம்பர் கொடுத்துருக்காங்க, ஈஸியாக போட்டுடுவோம். பட் ஒரு பாலினாமியலை இல்லைன்னா பைனாமியல், இது ரெண்டு டேர்ம் இருக்கிற தொட்டு இது பைனாமியல்னு சொல்லலாம், இல்லைன்னா பாலினாமியல்னு சொல்லலாம். சரி, இப்போ இதை நம்ம எப்படி மல்டிப்ளை பண்ணுறதுன்றதை பார்ப்போம். சரி, இதில் ஒவ்வொன்றா ஒவ்வொரு ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். 2x plus 3, 2x plus 5y. இங்கே அண்டு எதை மென்ஷன் பண்ணுதுன்னா into. So 3x plus 4y. சரி, இந்த பைனாமியல், இதுவும் ஒரு பைனாமியல். இந்த பைனாமியலை இது இப்போ இதுதான் இதை வந்து செப்பரேட் பண்ணி காட்டுது. இதை இந்த பைனாமியலையும் இந்த பைனாமியலும் செப்பரேட் பண்ணது இந்த சைன் தான். சரி, இப்போ இந்த ஃபர்ஸ்ட் பைனாமியல் இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் பைனாமியல்ல இதுக்கு பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா டேர்முன்னு சொல்லி சொல்லுவோம். 2x இருக்கு இல்லையா, 2xன்றது அது ஒரு டேர்ம், 5yன்றது அதுவும் ஒரு டேர்ம். அதே போல் இந்த பைனாமியலுக்கு வாங்க, இது 3x இருக்கியா, அதுவும் ஒரு வந்து டேர்ம், இதுவும் -4y இருக்கு இல்லையா, இதுவும் ஒரு வந்து டேர்ம்னு சொல்லி சொல்கிறோம். சரி, இப்போ இதை எப்படி நம்ம மல்டிப்ளை பண்ணுறது? இப்போ இது ஃபர்ஸ்ட் டேர்ம், இதில் இந்த பைனாமியல இது first term, this is called the second term. அதே போல் இந்த ப்ராக்கெட்டுக்கு வாங்க, இது ஃபர்ஸ்ட் டேர்ம், இது செகண்ட் டேர்ம். ஏன் இதை சொல்கிறேன்னா மல்டிப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். என்ன எப்படி சொல்கிறேன்னு பாருங்க. First term into first term, அப்படியே first term into second term. ஓகேவா? ஒன்றுத்தையே எடுத்துக்கிட்டு இப்போ இங்கே எப்படி நம்ம 5 15 போட்டோம், 3 4 are 12ன்னு போட்டு மல்டிப்ளை பண்ணி போட்டோம். இதுலேருந்து இதை மல்டிப்ளை பண்ணோம், 3லேருந்து 4 மல்டிப்ளை பண்ணோம். பட் இங்கே வந்து அடிஷன் வந்துச்சு. பட் இதில் அந்த மாதிரி இல்லை.
பட் டேர்ம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம எடுப்போம் இல்லையா? First term into first term, first term into second term. But இது வந்து ரைட்லேருந்து வந்தது. பட் இது என்ன சரிங்கன்னா லெஃப்ட்லேருந்து நம்ம ஆரம்பிப்போம். ஓகேவா? லெஃப்ட் டேர்ம் இன்ட்டு இங்கே வரும். First term into first term, first term into second term. சரி, இப்போ பாருங்க. இப்போ இதை எப்படி மல்டிப்ளை பண்ணுறதுன்னு பாருங்க. இப்போ 2x into 3x, 2xையும் 3xையும் மல்டிப்ளை பண்ணால் 6x ஸ்கொயர்னு வரும். 2 3 are 6, x into x, x square. Okay, equal to 6x square. இதை மல்டிப்ளை பண்ணிட்டோம். அதே first term into second term. அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யறோம்னா, இங்கே வந்து ப்ளஸ் சைன் இருக்குது, இங்கே மைனஸ் சைன் இருக்குது. அப்போ ஃபர்ஸ்ட் சைனை முடிச்சிருவோம். Plus into minus minus. Okay, so அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸை போட்டுக்கலாம். 2x into minus 4y, மைனஸை போட்டுட்டோம். ஸோ 4y அதே தான். So 2 2 4 are 8. First நம்பரை மல்டிப்ளை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து x into y, x y, x y multiply பண்ணுறோம். எக்ஸ் ஒய் மல்டிப்ளை பண்ணால் 8xyன்னு வருது. ஸோ எக்ஸ் ஒய் மல்டிப்ளை பண்ணால் எக்ஸ் ஒய். ஓகே, இப்போ first term into first term, first term into second term முடிஞ்சு போச்சு. இப்போ செகண்ட் டேர்முக்கு வரலாம். செகண்ட் டேர்முக்கு வந்தோம்னா 5y இருக்கு. அப்போ second term into first term, second term into second term, இதே தான்ப்பா, வேற ஒன்றுமே இல்லை. ஸோ இங்கே மல்டிப்ளை பண்ணி பாருங்க. மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா 5y into 3x multiply பண்ணால் என்ன வரும் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்பரை மல்டிப்ளை பண்ணிடுவோம். 5 3 are 15, y into x, y எக்ஸ்ன்னு எழுதலாம். இல்லைன்னா 15 இன்ட்டு எக்ஸ் ஒய்ன்னு எழுதலாம். நான் எனக்கு எக்ஸ்லேருந்து தான், நான் இப்படி தான் எக்ஸ் ஒய் ஜெட்டு நம்ம இப்படி சொல்லி தான் நம்ம பழகிட்டோம். அதனால ஒரு ஆர்டரை 15 இன்ட்டு எக்ஸ் ஒய்ன்னு சொல்லி எழுதிக்கிறோம். 15 into x y. Okay, இது முடிஞ்சிருச்சு. அடுத்தது இப்போ செகண்ட் டேர்ம். இப்போ செகண்ட் டேர்முக்கு வரலாம். இங்கே இருக்கு பாருங்க. இப்போ இங்கே ப்ளஸ் இருக்கு, இங்கே சைன் இருக்கு. சைனை பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் சைனை பார்க்குறோம். Important, very very important. Okay, அப்போ பார்த்தோம்னா இங்கே ப்ளஸ் இருக்கு, இன்ட்டு மைனஸ் இருக்கு. மறுபடியும் அதே தான், plus into minus minus. So minus சைனை போட்டுக்கலாம். என்ன இருக்கு பாருங்க, வேரியபிள் 5y into 4yன்னு இருக்கு. இப்போ நம்பரை மல்டிப்ளை பண்ணிடும். ஃபர்ஸ்ட் நம்பரை மல்டிப்ளை பண்ணிடும். 5 4 are 20, y into y, y square. Okay, so answer வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் 20 y square. Okay, இப்போ பாருங்க. இப்போ இங்க 6x ஸ்கொயருக்கு இப்போ எல்லாமே பாருங்க. இங்க எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, எக்ஸ் ஒய் எக்ஸ் ஒய் இருக்கு, ஒய் ஸ்கொயர் இருக்கு. சரி, இப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயருக்கு எதனா பேர் இவங்க இதுக்கு ஜோடியா எதனா வந்திருக்கா பாருங்க. நல்லா சர்ச் பண்ணி பாருங்க, இருக்கா?
இல்லை. ஸோ அதை அப்படியே எழுதிக்கங்க. Very good. அடுத்தது இங்கே வாங்க. இப்போ இங்கே ஒய் ஸ்கொயருக்கு வரலாம். ஒய் ஸ்கொயர் இருக்குது. ஒய் ஸ்கொயருக்கு மறுபடியும் அதே ஒய் ஸ்கொயரே வேறு எதுனா வந்திருக்கா? இங்கே எக்ஸ் ஒய் வந்திருக்கு, இங்கே எக்ஸ் ஒய் வந்து எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. ஸோ எதுவுமே இல்லை. அப்போ அந்த மைனஸோடு சேர்த்து என்ன பண்ணுறீங்கன்னா 20 ஒய் ஸ்கொயர்னு போட்டுக்கோங்க. சரி, இப்போ இந்த இடத்துக்கு வாங்க. இப்போ இந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய்க்கு ஜோடியாக மறுபடியும் ஒரு எக்ஸ் ஒய் வந்துருக்குது, பேராக வந்திருக்காங்க. சரி, அப்போது அதை நம்ம என்ன பண்ணணும்? இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அதை நம்ம ப்ளஸ்ஸோ இல்லை மைனஸோ என்ன பண்ணணுன்றதை பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ இதுவும் பேராக இருக்குது, இதுவும் பேராக இருக்குது, அதாவது சேமாக இருக்குது. இதை வந்து லைக் டேர்ம்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, அது இருந்துட்டு போட்டோம். சரி, அப்படி இருந்துச்சுன்னா இப்போ நம்ம என்ன செய்யறோம்னாக்க, இப்போ பாருங்க, 8xy plus 15xyன்னு இருக்கு இல்லையா? இப்போ இதை நம்ம லெஸ் பண்ணி போட போகிறோம். 15xy minus 8xy. ஏன் வந்து இப்போ 15 வந்து நான் மேலே போட்டேனாக்கா 15 is a big number, அதனுடைய சைன் பார்த்தீங்கன்னா ப்ளஸ், இங்கே மைனஸ் 8xyன்னு இருக்கு. சரி, இப்போ சைன் வந்து இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நீங்கள் 6th ஸ்டாண்டர்ட்லேயே படிச்சிருப்பீங்க. சைன் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துச்சுன்னா ஆட் பண்ணும்போது அடிஷனில் சைன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துச்சுன்னா எந்த நம்பர் பிக் நம்பரோ அந்த நம்பர்னுடைய சைனை போட்டுக்கிட்டோம். ஓகேவா? அந்த நம்பர் சைனை தான் நம்ம போடணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா நம்பரை வந்து மைனஸ் பண்ணணும், நம்பரை வந்து சப்ராக்ட் பண்ணணும். சரி, 15ல் 8 போச்சுன்னா என்ன வரும்? 7 வரும். இங்கே பக்கத்தில் என்ன இருக்குது? அந்த XY இருக்குது. அதை அப்படியே போட்டு வேண்டியதான், எந்த சேஞ்சஸும் பண்ணாதீங்க. ஸோ ப்ளஸ் 7xy இதுதான்ப்பா இதனுடைய ஆன்சர். ஒரு பர்ஃபெக்டாக எழுதிக்கலாம். 6x square plus 7xy minus 20y square. So இதுதான் இந்த ரெண்டு பைனாமியல் இல்லைன்னா இந்த ரெண்டு டேர்மை வந்து மல்டிப்ளை பண்ணோம்னாக்கா நமக்கு வரக்கூடிய ஆன்சர். இது புரிஞ்சிருக்கா பசங்களா? புரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த இடத்துல புரியல, இந்த பேசிக்கெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை. ஓகே பசங்களா, பாய்.